Thanga Varadharajan, Tamil Nadu பல்வேறு கோரிக்கைகளோடு மத்திய அரசை அணுகி கொண்டுதான் இருக்கிறது. மூன்று முக்கிய கோரிக்கைகளை இப்பொழுது முன்வைத்திருக்கிறோம். இதை நிறைவேற்ற வேண்டும் என்று பிரதமரான அந்த சந்திப்பு என்பது பொறுமையாக, வழக்கமாக இது போன்ற சந்திப்புகள் ஒரு பதினைந்து நிமிடம் கிடைக்கும், ஆனால் முக்கால் மணி நேரம் வரை சந்திப்பு இருந்தது. பிரதமரும் மகிழ்ச்சியோடு எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தார். மகிழ்ச்சியான சந்திப்பு பயனுள்ள சந்திப்பாக மாற வேண்டும் என்றும் அது பிரதமர் கையில் தான் இருக்கு இருக்கிறது என்று தமிழ்நாடு முதலமைச்சரும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாடு கேட்பதை டெல்லி கொடுக்குமா? உங்கள் பார்வை சார்? தொடருங்க தொடருங்க.
அரசு
அரசு விமர்சகர் வந்து வணக்கம் வணக்கம் மகேஸ்வரன், கேக்குதா?
நான் கேட்குது, நீங்க தொடருங்க.
வணக்கம். எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் அரசு விமர்சகர் கலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு விமர்சிக்க உரிமை உண்டு. நிச்சயமாக திமுக செய்தி தொடர்புல தாண்டி பாஜக மீது விமர்சனம் வைத்திருக்கிறார். அதாவது அவருக்கு ஒரு உரிமை உண்டு, இந்த மாற்று கருத்து இல்லை. இப்ப முதல் மெட்ரோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்ட் தான். அவங்க கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்ப முதல் முதல்ல சென்ட்ரல் ஸ்டேட் ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து ஐயாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு கோடி ஃபர்ஸ்ட் கொடுத்து, அப்புறம் தொள்ளாயிரத்தி பதினாறு, அடுத்தது government of India central government மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு ஃபர்ஸ்ட், அப்புறம் மெரின் ஐநூத்தி பதிமூணு, அப்புறம் ஜெயிக்காலுக்கு நூறு எட்டாயிரத்தி அறுபத்தி நாற்பத்தி, அதற்கு பிறகு மெரின் ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்று. ஆக அது முடிஞ்சு விட்டது. இப்ப பேஸ் டூ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மத்திய அரசு அவர் என்ன கண்டிஷன் சொல்லியிருக்குது? மத்திய அரசு வந்து ஈக்விட்டி கிடைக்காது, ஏன்னா ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்ட் இருக்கிறதுனால. ஆனா மத்திய அரசாங்கம் பத்து சதவீதம், அதாவது ஏழாயிரத்தி நானூத்தி இருபது கோடி ரூபாய் கொடுப்பேன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை நாங்கள் கொடுக்கறோம்னு நம்ம சொல்லிட்டோம். அதே போல தமிழ்நாடு கவர்மெண்ட் அது படி பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் கொடுக்கணும். நாங்க வந்து ஜெய்கா நிறுவனத்துக்கு வந்து அதை உத்தரவாதம் போட்டு இருபதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் அம்சம் எங்கேயா இருக்கலாம், அது போல மற்ற அவங்களோட சேர்த்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு கோடி மத்திய அரசு வாங்கி கொடுக்க வேண்டியது. இப்ப இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் வந்து என்ன சொல்லிருக்கிறாங்க, நிச்சயமா வந்து ஒன்றும் சொல்ல, அவர் என்ன கேட்கிறாரு, தயவு செய்து எங்களால முடியல, இப்ப ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோம், எங்களால முடியலன்னு சொல்லி கேட்கிறார். எங்களுக்கு வந்து பிசிக்கல் டென்ஷன் வந்து கேட்கிறார். மத்திய அரசாங்கத்து மீது என்ன தவறு இருக்க முடியும் மட்டும் நீங்க சொல்ல குற்றச்சாட்டு வைங்க. எங்களுடைய பங்கு வந்து பத்து இருக்காரு, ஏழாயிரத்தி நானூத்தி அஞ்சு கோடி ரூபாய் எங்களுக்கு நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டோம். அது என்ன பேஸ்ட் என்ன இது பண்ணுறதோ அதுபடிதான் போயிட்டு எந்த இதுவுமே கிடையாது. இந்த போன்ற தமிழக மக்கள்கிட்ட வந்து அவதூறு பரப்புகின்றவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். நீங்க கேட்டீங்க இனிப்பா இருக்கிறது நிச்சயமாக அடுத்த கட்டமாக என்ன சொல்றாங்க, எப்படி முடியும் என்பது மத்திய அரசாங்கம் முடிவு கோரிக்கை வச்சிருக்கிறார்.
நீண்ட காலமாக இதே மாநில அரசாங்கம் தான் எங்க ஸ்டேட் இந்த மெட்ரோ செகண்ட் மெட்ரோ நாங்க பண்றோம்னு சொல்லி வாங்குறது, ஆனா முடியல. அதை பேசுறது திரு கலை பண்றவர்களுக்கு தைரியம் இருக்கின்றதா?
ஒண்ணும் இல்ல. அடுத்தது பாருங்க சொல்றாங்க. இப்ப நீங்க வந்து சார் என்இபில வந்து நேஷனல் எஜுகேஷன் இப்ப வந்து நீங்க எஸ் எஸ் சமக்ர சக்ஷ அபியான் திட்டத்துல வந்து சார் ஒரு நாட்டுல சட்டம் கொண்டு வரங்க. நீங்க வந்துங்க ஒரு என்இபி இன்னைக்கு வந்து தெளிவா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எஸ்எஸ்சி திட்டம் கொண்டு வந்த பிறகு ஒருங்கிணைந்த திட்டம் நிச்சயமாக கல்வியில உலகத்தரம் வாய்ந்த கல்வி கொடுக்கணுங்கிற நோக்கத்துல கொண்டு வரோம். அதே போல இன்றைக்கு வந்து பிஎம்சி பள்ளி வந்து பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டா ரெண்டாண்டு முன்னாடி கொண்டு வந்த நோக்கம் என்னன்னு சொன்னா தேசிய எஜுகேஷன் பாலிசியை அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான். இப்ப அதுல என்ன சொல்றீங்க நீங்க? தேசிய கல்வி தேசிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில மூணாவது மொழி ஒண்ணு இருக்குதுன்னு சொல்றீங்க சார். மூணாவது மொழிங்கிறது வந்து எந்த இடத்துல ஹிந்தி கட்டாயம் திரு கலையரவர்கள் சவால் விடுற திரு திமுக சகோதரர் வந்திருக்கிறார், ஹிந்தி கட்டாயம் என்கிறத சொல்லியிருக்கிறோமா? இந்திரா காந்தி கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கையில உண்டு.
இல்லை இல்லை சார், கலை அதை தெளிவாக குறிப்பிட்டாரு. ஏதாவது ஒரு இந்திய மொழி அப்படிங்கிறப்ப இங்கே இந்தியை தவிர டிஃபால்ட்டாக வேற என்ன வந்துட போகுது? நீங்கள் மறைமுகமாக திணிக்கிறீங்க. காங்கிரஸ் நேரடியாக திணிச்சுது, பாஜக மறைமுகமாக திணிச்சதுன்னு தான் சொல்கிறாரு. அதை நீங்கள் இந்தியன்னு சொல்லாமல் இந்தியை கற்றுக்கிட்டே ஆகணுங்கிறீங்க.
நான் என்ன கேட்கிறேன், இல்ல மகேஸ்வரர் கேட்டீங்கன்னா நான் நல்ல கேள்வி பதில் சொல்றேன். இப்பங்க இப்ப வந்து நான் இந்திய கருத்து எங்கேயுமே சொல்லல, தெளிவா சொல்லியாச்சுங்க. இந்த பிராந்திய மொழியை ஊக்குவிக்குது தேசிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இருபது இருபது வந்துங்க பிராந்திய மொழியை ஊக்குவிக்குது கட்டாயம்.
அதைத்தான் சார் நானும் சொல்கிறேன்.
இந்த தேசிய கல்விக் கொள்கை தான் இப்ப என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டில தான் பிராந்திய மொழி கட்டாயம் என்பது ஐந்தாம் வகுப்புல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்புறம் எட்டு எட்டாவது வகுப்புல வச்சுக்கலாம். அதன் பிறகு எந்த வகையில போறோமோ அதை நோக்கி போறது மாணவனுடைய முடிவுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், மாணவ மாணவியர் முடிவு. இதுல எந்த இடத்துல கட்டாயம்னு எங்கேயாவது ஒரு வார்த்தைகள் இன்னைக்கு திமுக சகோதரர் வந்திருக்கிறாரு, கலை வந்திருக்கிறாரு, மற்றவர்களும் சொல்லுங்க எந்த கட்டாயம். நீங்க ஏன் கற்பனையா மக்கள்கிட்ட ஒரு பொய்யான பிரச்சாரத்தை வைக்கிறீங்க? இப்ப உங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் எதுக்கு அனுப்புறீங்க? பல பல மாநிலத்துடைய அமைச்சருடைய பிள்ளைங்க வந்து இன்னைக்கு வந்து சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல போறாங்க. எதுக்கு போறாங்கன்னு கேட்டு சொல்லுங்க. ஏங்க போறாங்க?
சரி சரி, அடுத்து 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 இந்த மூணாவது மூணாவது கோரிக்கைக்கு வந்துருங்க, நான் கேள்வியை முன் வச்சிடுறேன்.
மூணாவது மொழி எவ்வளவு கத்துன்னு நினைக்கிறாங்க, அது அவங்களோட உரிமை. அதே போல ஏழை மாணவர்கள் வந்து மூணாவது மொழி கத்துக்க கூடாதா? ஆஹ் என்ன சார்?
மூணாவது கோரிக்கை, கடல் தாமரை மாநாடை காங்க பாஜக நடத்துனுச்சு ராமேஸ்வரத்தில் சுஷ்மா சுவராஜ் அவருடைய தலைமையில்.
அதனால அதனால நீங்க ஒரு ஒருங்கிணைந்த திட்டம் இந்தியாவில என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்பது ஏற்கனவே இருபத்தி மூணுல நீங்க வர வரணும் ஒப்புதல் சொல்லிட்டீங்க. அந்த அடிப்படையில சொல்றோம். ஒரு நீங்க மாநில கூட்டாட்சி தத்துவத்துனா மத்திய மாநிலத்துக்கு ஒன்று மத்திய மாநிலத்து பொறுப்பு இல்லையா? கூட்டாட்சி தத்துவத்துக்கு இணையாக மாத்திரமாக இருக்க வேண்டும் என்பது இல்லையா? ஏன் ஒரு அவதூறு கருத்தை கட்டமைக்கிறீங்க? இந்திய இந்திய கட்டாயப்படுத்துறாங்க, கட்டியப்படுத்துறாங்க. நீங்க எங்கேயாவது வெளிப்படையான வாதம் நடத்துங்க, நாங்க அதுக்கு நாங்க வர தயாரா இருக்கிறோம்.
சார் வரதராஜன் சார், நீங்களே குறி நீங்களே குறிப்பிட்டீங்க, குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும், நீங்களே குறிப்பிட்டீங்க நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்ட்டு.
நிரூபிக்கிறதுல ஒரு ஒரு சதவீதம் இருக்குது. அதெல்லாம் ஒண்ணு சார். அதனால
சிபிஎஸ்சி பாடத்திட்டம், சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துக்கு நிறைய பேர் போகிறாங்க அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டீங்க. திமுக காரங்களே பிள்ளைகளை எங்கே கொண்டு சேர்க்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கல்ல. இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கையில் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி வழி கல்வின்னு இருக்குது, அல்லது அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பிராந்திய மொழியினுடைய கல்வி. சிபிஎஸ்சி பள்ளிகள் இங்கே நிறைய இருக்குது. எத்தனை பள்ளிகளில் தாய் தமிழ் மொழி வழி கல்வி, மீடியம், நான் கேட்குறது மீடியம், தமிழ் ஒரு பாடமாக இருக்கிறது இல்லை, medium medium of education, Tamil வந்து பயிற்று மொழியாக எத்தனை சிபிஎஸ்சி பள்ளிகளில் தமிழ்நாட்டில் இருக்கு இன்னைக்கு?
இதுதான் இதுதாங்க நல்ல கேள்வி.
என்ன சொல்றேன், அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு சிபிஎஸ்இ இருக்கு தமிழ்நாட்டுல. நாங்க என்ன சொல்றோம், நாங்க இது பண்ணல. நாங்க வந்து கேந்திர வித்யாலயா இருக்கலாம், எல்லாமே ஒருங்கிணைந்து கிட்டத்தட்ட நாடு முழுவதும் பதினாலாயிரத்து பள்ளிகளை ஒருங்கிணைச்சு பிஎம்சி ஸ்கூல்ல அதை கொண்டு வந்து இந்த என்இபி அந்த பிஎம்சி வந்து மாதிரி பள்ளிக்கூடம் என்இபி நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றோமே தவிர நாங்க சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு நாங்க வந்து சொல்லல, வேணாம்னு சொல்லல. ஏழை பாழைகளும் நீங்க ஒரு அமைச்சர் வீட்டு பிள்ளைங்களா போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, பல அமைச்சர்கள் எல்லாம் சிபிஎஸ் ஸ்கூல் வச்சிருக்கீங்களே, நீங்க எல்லாம் ஆசைப்படுறப்ப இந்த தமிழகத்துடைய ஏழை ஏழை மாணவர்கள்
சார், மத்திய கல்வி வாரியமான சிபிஎஸ்இ உடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மத்திய பள்ளி கல்வி மத்திய கல்வித்துறையின் கீழே வருது. நீங்க அதை நடைமுறைப்படுத்தி இங்க காமிச்சிட்டீங்கன்னா அதை பார்த்து இவங்க செஞ்சிட போறாங்க. சிபிஎஸ்இ பள்ளியில தமிழ் பயிற்று மொழியாக ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கா, நடைமுறைப்படுத்திட்டீங்களா? அதான் என் கேள்வி. அதை பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இவங்க பண்ணிட போறாங்க.
மகேஸ்வரன், நான் வந்து
சார் வர்றேன். ம்
இருங்க சார், நீங்க ஒரு
பண்ணிட்டீங்களா?
சரி.
அரசாங்கம் ஒரு முன்னுரிமைப்படுத்துங்க சார்.
அது நேராக உங்கள் கண்ட்ரோலில் தானே இருக்குது
நீங்க நீங்க
ஆ,
இதே ஒரு பொருந்தாத கேள்வியை கேட்க கூடாது மகேஸ்வரன். நல்ல கேள்வி தான் இருங்க. இங்க பாருங்க, நான் என்ன கேட்கிறேன், இதுல உங்களுக்கு என்ன இருங்க, உங்களுக்கு இதுல என்ன சிரமம் இருக்குங்க?
நல்ல கேள்வின்னு நீங்க தான் சொன்னீங்க. பதில் இல்லைன்னா பொருந்தாத கேள்வி ஆயிருமா?
நீங்க கேட்டா சமச்சீர் கல்வி இருக்குது, தரமான கல்வி கொடுக்குறோம். அப்ப அரசு பள்ளிக்கூடத்துக்கு உங்க பிள்ளைங்களை அனுப்பி விடுங்க, அந்த சமச்சீர் கல்வி சமச்சீர் கல்வி தானே தரமான கல்வின்னு சொல்றீங்களே, அந்த பிள்ளைங்களை அங்க அங்கே படிக்க வைங்களா? நீங்க சிபிஎஸ்சி அனுப்புறீங்க சார். இது வந்து சார் அரசியல் பிடிவாதம் காட்டக்கூடாது சார். மூணாவது மொழி என்பது எந்த இடத்துலயுமே கேக்குதா சார்?
நான் கேட்குறது நீங்க தொடருங்க தொடருங்க.
எந்த எந்த இடத்துலயும் வந்து கிடையாதுங்க. ஆப்ஷனல் மொழி தான் அது. நீங்க வந்து எந்த மொழி வேணாலும் வச்சுக்கலாம். நீங்க வந்து நீ பிரெஞ்சு வேணாலும் வச்சுக்கலாம், நீ வந்து ஜெர்மன் லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ் வேணாலும் வச்சுக்கலாம். அவங்க எங்க கட்டாயமே கிடையாது. மக்கள்கிட்ட தவறான இந்திரா காந்தி காலத்துல காலத்தை கொடுத்தது கட்டாயமான
சொல்கிறீங்க
கலை சார், கலை அதை மறுக்கிறாரு
இப்ப கிடையாது. இது ஆப்ஷனல் லாங்குவேஜ்
சார்.
மறுக்கிறார். ஒரு ஒரு வெளிநாட்டு மொழி, ஒரு இந்திய மொழி அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க.
புதிய கல்விக் கொள்கையில் ரெண்டு இந்திய மொழிகள் இருக்கணும்.
ம்.
ரெண்டு, ஒரே ஒரு வெளிநாட்டு மொழி தான் இருக்க முடியும், இது ஆங்கிலம்.
சார். நான்
ரெண்டு இந்திய மொழிகள் இருக்கணும். புதிய கல்விக் கொள்கையில் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா அப்படி
ஆமா,
அந்த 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 மாநில மொழி, பிராந்திய மொழி
சொல்லப்பட்டிருக்கு. ஆ
என்ன
அல்ல இன்னொரு மொழி.
ஆமாம், ரெண்டு இந்திய மொழிகள்
ம்
சார் சார்
இருக்கணும்.
ஓகே
அதனால் ஃப்ரெஞ்சு ஃப்ரா
சார்
சரி
ஃப்ரெஞ்சு
இருங்க சார், இப்ப
சரி, நீங்க தெளிவுபடுத்திட்டீங்க
ஜெர்மனிலாம்
ஒரு உதாரணம் இருங்க சார்,
கலை.
வாய்ப்பே இல்லை.
ம்
இருங்க நான் கேட்கறேங்க. இப்ப ஒசூர் பகுதியில, தருமபுரி பகுதியில் உள்ளவர்களுக்கு அங்க வந்து மூணாவது மொழியா வந்து கன்னடா படிக்கணும் படிச்சுட்டு போட்டோம். இப்ப உதாரணம் கோயம்புத்தூர் இந்த சைடுல உள்ளவங்க அந்த சைடு மலையாளம் படிச்சுட்டு போட்டோம். ஏன் உங்களுக்கு மூணாவது மொழியும் படிக்கிறதுனால ஒரு லாபம் தானுங்க, அது என்ன நஷ்டம் இருக்க போகுது? அதனால நீங்க வந்து மூணாவது மொழி அது இந்தியா கொண்டு வர போகுது, அதை சமஸ்கிருதம் கொண்டு போறதுன்னு சொல்லி ஏழை பால்களோட வாழ்க்கையெல்லாம் விளையாடாதீங்கன்னு சொல்றது எல்லா பாஜக
சார், நீங்கள் கேரள மாநில எல்லையோரத்தில், ஆந்திர மாநில எல்லையோரத்தில், கர்நாடக மாநில எல்லையோரத்தில் அந்த மாநில மொழிகளை படிக்கலாம். சரி, இப்போ இந்த உள்ளே வந்துருங்க. இப்போ தஞ்சாவூர்லேயோ கும்பகோணத்தில் இருக்கிறவர் எந்த எத்தனை மொழிகளை படிக்கணும்? அவர் ஹிந்தி படிக்கணுமா?
சார் சார் ஒரு ஹிந்தி படிக்கணும்.
இந்த பக்கம் புதுக்கோட்டையில்.
நான் என்ன சொல்றேங்க, இங்க பாருங்க சார், ஒரு மூணாவது மொழியா பிரெஞ்சு படிக்கலாம், ஆஹ்
ம்
தமிழ் படிக்கலாம், எல்லாம் படிச்சிருக்கு சார். அவனுக்கு பிடிச்ச மொழி படிக்கலாம் சார். மூணாவது பிராந்திய மொழி என்பது தாய்மொழி தான் கட்டாயம் கொண்டு வந்தாங்க.
சார், தமிழ்நாட்டுடைய மொழிக் கொள்கைகளை தெளிவுபடுத்தியிருக்காங்க சார்.
அவர் ரெண்டாவது மொழியை முடிவு பண்றது அவங்க
எந்த மொழிகளை வேணுமானாலும் கட்டாயமா இங்க நீங்க படிக்கக்கூடாது, திணிக்கக்கூடாது. இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்ற காலத்திற்கு முன்னதிலிருந்தே தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபா இருக்கு. அண்மையில் ஆகஸ்ட் மாதத்தில் இந்தி பிரச்சார சபாவோட புள்ளி விவரம் வெளியிட்டதுல தென்னிந்திய மாநிலங்களிலேயே அதிகமாக இந்தி தேர்வு எழுதியது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அப்ப படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா, வேற
நீங்க கட்டாயம்னு திணிக்கிறது தான் ஏற்க முடியாது.
ஒரு நெறியாளர் நீங்க நீங்க சொல்லுங்க.
அதைத்தான் தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்காதது எங்கள் மீது திணிக்கிறீங்க, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பணம் கொடுப்போம்னு சொல்வது எந்த வகையில் ஏற்புடையது அப்படிங்கிறதான் கேள்வி.
நெறியாளர் இப்ப நெறியாளர் என்ன நெறியாளருக்கு மீண்டும் தான் சொல்றேன், எந்த இடத்துலயும் நான் கட்டாயம் எந்த மூணாவது மொழி சொல்லல. மூணாவது மொழி வந்து சாரி மூணாவது மொழி வந்து வந்து ஹிந்தி சமஸ்கிருதம் யாருமே எந்த மொழி தான் படிக்கணும் யாரும் சொல்லல. நீ எந்த மொழி வேணாலும் சொல்லுறப்ப ஒரு ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கொள்கையை தேசியம் முழுவதும் கொண்டு வரப்ப நீங்க ஒரு மக்கள்கிட்ட பழைய அறுபத்தி ஏழு நினைச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட இந்த மாதிரி பிரச்சாரத்தை வைக்காதீங்கன்னு பாஜக சொல்லுது.
நன்றி. நம்ம அடுத்து பேசலாம் சார், அடுத்து பேசலாம்.
அதனால இந்த விஷயத்துல இது மீண்டும் விஷயத்தை பத்தி சொல்லுங்க.
மூன்றாவது மீனவர் பிரச்சனை இருக்கு. நீங்க அடுத்த சுற்றுல கூட அதுக்கு நீங்க மீனவர் பிரச்சனை சார்ந்து கடல் தாமரை மாநாடை பாஜக நடத்தியது. கடந்த ஏழு ஆண்டுகளில் அதிகமாக தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு.
சொல்றேங்க.
நூற்றி தொண்ணூத்தோரு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. நூற்றி நாற்பத்தி ஐந்து மீனவர்கள் இன்னும் இலங்கை சிறையில் இருக்காங்க. ரெண்டு நாடு கூட்டுக்குழு கூட்டம் நடத்த இருக்கு. அதில் ஒரு தீர்வு காணுங்க அப்படிங்கிற கோரிக்கையும் தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைத்திருக்கிறார். நீங்க அந்த பதில அடுத்த சுற்றுலா சொல்லுங்க. நம்ம மதுக்கூர் ராமலிங்கத்திட்ட போயிட்டு நான் அடுத்த சுற்றுலா வர்றேன். வரதராஜன்
பாஜக கட்சி மாதிரியே பேசுறாரு சார்.
சரி, பிஎம்சி பள்ளிகள் அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும். முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் அல்லாத கல்வி பணியாளர்களுக்கெல்லாம் ஊதியம் கொடுக்க வேண்டிய சூழல்ல ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தெளிவுபடுத்தி விட்டது. எங்களுக்கு அந்த சரத்து மும்மொழி கொள்கைங்கிற சரத்தை நீக்குங்க, நாங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்துறோம். ஒப்பந்தத்தில் கையெழுத்து போகிறோம்னு சொன்னது உண்மைதான். ஆனால் அதுக்கு பிறகு அந்த சரத்து அப்படி இருக்கிறதுனால அது எங்களுக்கு ஏற்புடையதில்லைன்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் ஆட்சியை அமைப்போம் என்று சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கான நிதியை கொடுக்காம, தமிழ்நாட்டு மீனவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சி எடுக்காம ஆட்சியை அமைப்போம்னு சொல்றீங்களே, நிதியை கொடுக்க மறுக்கிறீங்களே, இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு மதுக்கூர் திரு மதுக்கூர் ராமலிங்கம், திரு சூரியவேட்டி கொண்ட ரெண்டு பேருக்குமே நான் பதில் சொல்ல வரேன் முன்னாடி. இப்ப திரு திமுக பிரமுகர் சூர்யா அவர்கள் சொன்னா ரொம்ப ஆர்வமாக பேசுறேன். ஏன்னா பாஜக ஆதரவு இங்க என்ன எத்தனை எம்பி இருக்கு, நாலு திராவிட கட்சியில் ஏறுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஒரு கட்சி தமிழ்நாட்டுல தனித்து போட்டியிட முடியாத, கூட்டணி இல்லாத போட்டியிட ஒரே கட்சி திமுக. நீங்க உங்களுடைய இதை பத்தி பேச, கூட்டணி இல்லைன்னா நீ ஜெயிக்க முடியாது, வரலாறு இல்லையா? நீ கூட்டணி தனியா சந்திச்சிருக்கிற தேர்தல நீ பாருங்க. அப்படியே கூட்டணி சந்திச்ச பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி அரசாங்கம் திமுக, அறுபத்தி தொண்ணூத்தி ஆறு
சார்
சார் எங்களை தனியா நிக்க விட்டதில்லை சார்.
தான். நீங்க பாக்கி அறுபத்தி ஏழு மணி கூட்டம் இருங்க வந்தா சார் சார் நாலு பேர் பேசுறாங்க எனக்கு
சார் எங்களை தனியா யாரும் நிக்க விட்டதில்லை, உங்களை யாரும் சேர்த்துக்கிறதே இல்லை, உங்களை தண்ணி
சரி சார், அதுக்கு ரெண்டு சொல்றேன்.
இல்லைங்க, உங்களால முடியாதுங்க, உங்களால முடியாதுங்க.
தெளிச்சு விட்டாங்க சார். சார் சார் உங்களை தண்ணி தெளிச்சு விட்டாங்க,
கூட்டணி இல்லை என்றால் உங்களால முடியாதுங்க.
சரி சரி, அவர் முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்.
எங்களை யாரும் தனியா உள்ள.
சூர்யா அவர் இணைப்புல இதுல ஸ்கைப்ல வந்திருக்காரு, அவர் முடிச்சிடட்டும்.
திரு சூர்யா நீங்க பேசுறவங்க அமைதியா இருந்தது சகோதரர், நீங்க அதை பாக்கணும் நீங்க.
நான் நான் தடுத்துட்டேன் நான் தடுத்துட்டேன், நீங்க தொடருங்க.
அதனால வேற
நான்
நம்ம ரெண்டு பேரும் ஒன் டு ஒன்னே கூட பதில் சொல்லலாம், தப்பு இல்லை.
வழி இல்ல, அதுதான் உங்களுக்கு கூட்டணி என்பது உங்களுக்கு ஆக்சிஜன். பாருங்க, இப்ப என்ன சொன்னாரு அடுத்தது வந்து ஹிந்தி சார். மீண்டும் சொல்றேன், எந்த இடத்துல ஹிந்திங்கிறது இங்க கட்டாயம் இல்லைன்னு தெளிவா சொன்ன பிறகும் திருப்பி திருப்பி நீங்க பொய் சொல்லி மக்கள்கிட்ட ஏற்படுத்த நினைக்கிறாங்க, நிச்சயம் கிடையாது. நாங்க ஏங்க ஹிந்தி வேணும்னு சொல்லி நாங்க போராடுறோம், வேணும் கிடையாதுங்க.
சார் சார் ஒன்றும் இல்லை சார், எளிமையாக புரியணும்னா இல்லை சார், சப்பாத்தி மட்டும்தான் இருக்கு, நாங்கள் சப்பாத்தியை திணிக்கல அப்படின்னு சொல்றது மாதிரி சார் அது.
வாய்ப்பு எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்கான வாய்ப்பு உருவாக்கி சார்.
ஹிந்தியை நாங்கள் திணிக்கல, ஆனால் ஹிந்தி மட்டும்தான் படிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப திமுக அமைச்சர் பிள்ளைங்களா சிபிஎஸ்சி படிக்கிறது வந்து மூணாவது மணிக்கு படிக்கிறதா போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்க. அந்த அடிப்படையில் நீங்க பேசுறீங்க, அது கிடையாது. நீங்க என்ன கற்பனை பண்றது? திமுக அமைச்சர் விட்டு பிள்ளைங்க, திமுக மாவட்ட செயலர் விட்டு பிள்ளைங்க, திமுக எம்எல்ஏ விட்டு பிள்ளைங்க சிபிஎஸ் ஸ்கூல்ல படிக்கிறதுல அப்ப ஹிந்தி படிக்கிறதா போகுது தெரிவிக்கிறா நீங்க. அந்த கற்பனை அந்த மாதிரி நீ பாக்குறதுனால தான் தப்பா போகுது, வேற ஒண்ணும் கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், அடுத்தது அண்ணன் சொன்னா வந்து ஐயா சமஸ்கிருதத்தை வந்து இது பண்ண பாக்குறாங்க, இது பண்ண பாக்குறாங்க. ஆனா நான் சமஸ்கிருதத்தை இங்க திணிக்கல இல்லைன்னு. ஆனா ஒண்ணு, உங்க மாநில கேரள மாநில முதலமைச்சர் யாருன்னா மதுக்குராமன் என்ன கேட்கிறேன், பினராயி விஜயன் தானே, மகேஸ்வரன் பினராயி விஜயன் தானே, நல்லா தெரியுமில்ல?
கே கேரளா கேட்குறீங்களா?
அவரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி போய்
உங்க மாநிலம்னு சொன்னீங்க, கேரளா கேரளான்னு குறிப்பிட்டு சொல்லுங்க.
அத கே கேரளா கே கேரளா தான் கேரளா தான் கேட்கிறேன்.
நம்ம மாநிலம் தமிழ்நாடு, அது குழப்பம் வந்துட்டு வேற ஒன்றும் இல்லை
நாங்க வந்து நாம் எல்லா மொழிக்கும் எல்லா மொழியும் எல்லா பிராந்திய மொழிக்கும் நாங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறோம், மாற்று கருத்து கிடையாது. ஆனா இன்னைக்கு சமஸ்கிருதத்தை தீண்டத்தகாத மொழியா பேசுறாருல, அதுக்கு சொல்ல வர பாஜக வந்து சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்ல வரல. இதே பினராயி அந்த கல்லூரி அமைச்சர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி வேணா மகேஸ்வரன் நான் பகிர்றேன், நீ பாருங்க, அவர் பேசுனா சமஸ்கிருதம் மிகப்பெரிய தொன்மையான தான், அது ஒரு நல்ல தொடர்பு மொழிதான் இப்படின்னு பேசுறது பினராயி விஜயன். அப்ப ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் ஆஹ் எல்லாருக்கும் பிராந்திய மொழி வைக்கின்ற மாதிரி நிச்சயமாக சொன்னது உங்களுடைய மாநில
பினராயி விஜயன் நாலு மாதம் இப்படி பேசிட்டு அனுப்பல. அதனால நீங்க எங்க வந்து இங்க வந்து வாக்கியம் சொல்ற மாதிரி நீங்க அதே மாதிரி வச்சுக்காதீங்க சொல்லலாம்.
சார்.
அடுத்தது கேட்பீங்க சார்.
இந்த இந்த கடல் தாமரை மீனவர்களுக்கு வந்துருங்க சார், மீனவர் பிரச்சனையே பேச மாட்டேங்கிறீங்க சார்.
பாஜக தெளிவா சொல்லியாச்சு. பாருங்க, நீங்க கடந்த கட்சத்தீவுங்க நான் கேட்கறேங்க, இன்னைக்கு வந்து திமுக போன்றவர்களுக்கு ஊடக பலம் இருக்கலாம், ஆனா இந்த கட்சத்தீவு தாரை வார்த்தை தேசிய அளவில் இந்திரா காந்தி என்று சொன்னா தமிழகத்துல கலைஞர் இல்லையா? நீ காவேரி பிரச்சனையாக இருக்கலாம், இருங்க
இல்லைன்னு சார், இன்றைக்கு முதலமைச்சர் அதை இல்லைன்னு மறுத்திருக்காரு. தவறான தகவலை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வர்றீங்க. திமுக எதிர்த்திருக்கு, சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு முதலமைச்சர் மீண்டும் மறுத்திருக்காரு.
நீங்க மறுக்கலாங்க, வரலாறு இல்ல.
அதை கடந்து நான் சார் உங்கள் வாதப்படி உங்களுடைய வாதப்படி நான் உங்களுக்கு திரும்ப அழுத்தமாக சொல்ல, உங்கள் வாதப்படி திமுக தாரை வார்த்ததாக இருக்கட்டும். நீங்கள் ஆட்சியில் பத்தாண்டு கடந்து பதினோரு ஆண்டு தொடங்கி இருக்கீங்க. மூன்று மாதத்தில் கட்சித்தீவை மீட்பேன்னு சொன்னீங்கல்ல, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க இது வரைக்கும்?
கொடுத்துட்டீங்க, ஒரு நாட்கள் கொடுக்கல. நான் மூணு மாசத்துக்கு ரெண்டு ரெண்டு நான் என்ன கேட்கறேன்,
ஒரே மாசத்துல ரெண்டே மாசத்துல இல்ல கிள்ளி இது குடிக்கிற இதான் சார் எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
சரி, ஒரு கால வரையறை சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மீட்டுருவோம் அப்படின்னு சொல்லுங்க சார், ஒரு நம்பிக்கையை கொடுங்க
ஒரு பொறுப்பான நாங்க நாங்க இவங்க கச்சத்தீவை கொடுத்துட்டு கச்சத்தீவை மீட்ப மீட்பு அறுபது வருஷம் இருந்தாங்களே, இவங்க மீட்டாங்களா? திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்தது, எத்தனை மணி இருந்துச்சு, மீட்டாங்க.
சார். அவங்க மீட்கல சார், அவங்க மீட்கல. நீங்க பத்து வருஷமா என்ன பண்ணீங்க? அடுத்து என்ன பண்ண போறீங்க அஞ்சு வருஷத்துல?
இப்ப வரங்க, நாங்க என்ன அதுல ஆக்கப்பூர்வமா செய்ய முடியுமோ அதை பண்றோம். இப்ப பாருங்க, சொல்ல வராதான் இப்ப அது அந்த இடத்துக்கு நம்ம மீனவர் விஷயத்தை பேச விட மாட்டீங்க.
மீட்போம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா சார்?
கடந்த யூபிஏ ஒண்ணு இந்த வாரம் சார், நான் நான் பேச வரேன்னு விட மாட்டீங்களே.
ஆக்கப்பூர்வமா சொல்றேன்னு நழுவுறீங்களே சார். இல்ல ம்
யூபிஏ ஒண்ணு இல்லைங்க, யூபிஏ யூபிஏ ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் திமுக அங்க வைத்ததுல வந்து பாத்தீங்கன்னா மீனவ சுற்று வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி பதினொன்னு. அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கம்யூனிஸ்ட் இல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி இருபத்தி ஆறு பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கு ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது, அதன் பிறகு ஏதாவது ஆயிருக்குதா மீனவர்களுக்கு? ஒண்ணு புரிஞ்சுங்க, நான் என்ன சொல்றேன், இந்த அரசாங்கம் உயிர் பலியெல்லாம் பார்த்து உண்மை. அதே போல மீனவர்களை யாரெல்லாம் சிறைப்படுத்தாரு
சார் சார் வரதராஜன் சார், உங்க குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும்.
இருக்குது. அதே
ஏன்னா இந்த தெளிவுபடுத்துறதுக்காக சொல்கிறேன். சு துப்பாக்கி சூடு இல்லை, ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அதுவும் கிரிக்கெட் போட்டியில் தோத்ததுனால சுட்டுட்டாங்கன்னு கூட சொன்னாங்க. சரி, அதை கடந்து இன்றைக்கு படகுகள் நூற்றி தொண்ணூத்தோரு படகுகள் அங்கே இருக்குது. ஒரு படகை நம்பி இருபதுலேருந்து ஐம்பது குடும்பங்கள் இருக்குது. இத்தனை படகுகளும் அவங்க நாட்டுடைமை ஆக்கிடுறாங்க அங்கே பறிச்சுட்டு. ஒரு படகு போனால் ஐம்பது குடங்களுடைய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. அப்போ எத்தனை குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது, எத்தனை படகுகளை பறிமுதல் செய்திருக்காங்க. சுட்டெல்லாம் கொல்லலை, வாழ்வாதாரத்தை பிடுங்கிட்டு இருக்காங்க. வேறு மாதிரியான யுக்தியை அவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. அதை நீங்க தடுக்கலை, மத்திய அரசு தடுக்கலைங்கிறாங்க.
இங்க பாருங்க, மகேஸ்வரன் ஒரு நிமிஷம் பாருங்க.
பாஜக எதிர்கட்சி தலை எதிர்கட்சியா இருந்தப்ப சரி மீனவர் பிரச்சனை செயல்பட்டு இருக்கு. எங்க சுஷ்மா ஸ்வராஜ் வேதாரத்துல என்னுடைய நாகை மாவட்டத்தில் ஒரு மீனவர் எதிர்கட்சி தலைவர் வந்து பார்த்து பாராளுமன்றத்தை பிரதிபலிச்சா. அங்க கச்சத்தீவை வைத்த தாரை வைத்த போது அது மத்தியில இருந்து நிறைய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய வாஜ்பாய் அவர்கள் தான் கடுமையான கண்டனம் குறைச்சா. அதுக்காக இன்னைக்கு எங்களுடைய ஜனாதிபதி என்பவர் தான் வழக்கை திறந்தார். தமிழகத்திலேயே எங்களுடைய மூத்த தலைவர் அவர் தான் வழக்கு திறந்தார். என்ன கேட்டீங்க? எங்களுடைய ரெண்டாயிரத்தி பதினாறு நிறுத்தப்படுத்துங்க.
சரி, பேசலாம் சார். உங்க உங்களுடைய இணைப்புல
நாங்க
சொல்ல முடியுமான்னு கேளுங்க,
சரி சரி வரதராஜன்,
அவரே
உங்க லட்சணம்
சரி
கேள்வி கேட்பாரு, அவரே பதில் சொல்லிப்பாரு.
வெளிவந்துடும்
அது என்னங்க என்னங்க அது சொல்லுங்க, எந்த வகையில நான் அது
சார்.
சரி விடுங்க.
நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க சார்.
சரி,
நான் என்ன சொல்றேன், கேள்வி கேட்டாரு
பத்து வருஷத்துல எவ்வளோ எத்தனை நாடு பிடிக்கிட்டு போயிருக்கான்னு பார்த்துருவோம்.
இல்லை வெற்றி கொண்டாண்டு இருங்க, நிறைய கேள்விகள் இருக்கு, அவருக்கான நேரம் கொடுக்கணும். ம் ம்
எனக்கான நேரம் எனக்கான சார், நீங்க நெறியாளர் வந்து பாத்தீங்கன்னா தர்மப்படி அவர்கள் குறுக்கிடாம பேசணும்னு நான் ஸ்ட்ரைக்ல இருந்து பேசுறேன் சார்.
சார், அவர் குறுக்கிடலாம் நான் நிறுத்திட்டேன், நீங்க தொடருங்க.
ஓகே சார்,
அவர் குறுக்கிட நான் நிறுத்திட்டேன், நீங்க தொடருங்க. நேரத்தை நேரம் இல்லை, நேரத்தை வீணாக்க வேண்டாம்.
பதில் சொல்லிதான் சூர்யா என்ன சொல்றாரு, உங்களுக்கு என்ன தெரியும் கேட்கிறேன் சார். நான் சொல்ற திமுகவே நீ மேதாவிகள் சார், பாஜக காரருக்கு ஒண்ணும் தெரியாது சார். அப்படியே வச்சுக்கோ சார்.
நான் சார் அதை வரதராஜன் நான் அதை நானே மறுத்துட்டேன்.
திமுக வரலாறு தெரியாதவங்க வந்து உண்மையான தமிழனா இருக்க முடியாது. அதனால இது போன்ற இளைஞர்கள் இந்த
இல்லை இல்லை நான் அதை நான் தனிநபர் இதில் போக வேண்டாம், நீங்கள் கருத்தியெல்லாம் வாங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் இன்னைக்கு தலைப்புக்குள்ளே வந்துருங்க, கேள்விகளுக்குள்ளே வந்துருங்க.
அனுமதிக்க கூடாது சார். இப்ப என்ன சொல்றாரு இங்க பாருங்க, நான்
ஏன்னா நேரம் ரொம்ப குறைவாக, அதை வீணடிக்க வேண்டாம்னு சொல்கிறேன்
அதாவது யார் செய்த பாவத்தை கூட யார் தலையில கமிக்கிறது? கச்சத்தீவை தாரை வார்த்தது இந்திரா காந்தியும் கருணாநிதி அவர்கள் வந்து இது வந்து நாட்டு மக்கள் தெரியும். அதே போல காவிரி விவகாரத்துல அந்த நீதிமன்றத்துல போய் ஊழல் குற்றச்சாட்டுனால இந்திரா காந்தி நிர்பந்தத்தின் பேர்ல வாபஸ் வாங்க திரு கருணாநிதி அவர்களா இல்லையா திரு வீரர் சொல்லணும்.
இரண்டாயிரத்தி பதினாலு தான்
நாங்க வந்து லட்சம் தமிழக கொன்று குவித்த திமுக காங்கிரஸ் வந்து யாருக்கு பத்தி பேசுறது என்ன வேடிக்கையா இருக்குது என்பதுங்க.
இல்லை, நான் எப்படி பதில் சொல்லலாம் நீங்க சொல்லுங்க.
நீங்க நீங்க கொடுத்தீங்க, நாங்க
சார்.
இவருக்கு எப்படி பதில் சொல்லலாம்?
மூணு மாசத்துல மீண்டும் என்ன முடிவு செய்யணும் சார்?
சார், இந்த உங்கள் வாதப்படியே குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் நீங்கள் வைக்கிறீங்கன்னா, அந்த
சரி வார சார். அண்ணா சார் முத்துராமலிங்கம் என்ன சொல்றாரு
அதுக்கு காரணம்னு சொன்னா என்ன ஆதாரத்தோடு நீங்க பேசுறீங்க?
குற்றச்சாட்டுகள் நீங்கள் பத்து வருஷமா ஆட்சிக்கு வந்துட்டீங்களா சார்? நம்ம நம்ம என்ன செஞ்சோம் தானே சார் சொல்லணும்.
சார்?
அப்ப யாரு?
சார், அவங்க செஞ்சுட்டாங்க, அவங்க செஞ்சுட்டாங்க, அவங்க செய்யலை, நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன செஞ்சீங்கிறதான கேள்வி.
இப்ப நான் சொல்ல வரேங்க, பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு இருங்க, ரெண்டு வாருங்க, இதை வார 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 ரெண்டாயிரத்தி பாருங்க, இப்ப அந்த இல்ல இங்க பாருங்க, அதான் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க ஆட்சி வந்த பிறகு நீ பாருங்க, அதெல்லாம் தடுக்கும் விதைகள் ஆழ்கடல் மீனவருக்கு பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடி இன்னைக்கு வந்து மீனவருக்காக ஒதுக்கியிருக்கோம்.
அதான திரும்ப திரும்ப வருது. நேரம் ரொம்ப குறைவு சார், நம்ம நிறைவு பகுதியில் இருக்கோம். அப்புறம் நீங்க நேரம் கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது.
அதுக்குள்ள விலைக்கு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நாங்க இப்ப பேச்சுவார்த்தை இப்ப தொடர்ந்து நாங்க நடத்திட்டு இருக்கிற பல்வேறு விஷயங்கள்ல நீங்க பாருங்க, எலெக்ஷன் முன்னாடி பாத்தீங்கன்னா நான் உட்பட மீனவ பிரதிநிதிகள் எங்க தலை மாநில தலைவர் எல்லாருமே எங்களை அனுப்பியிருந்தாங்க. எங்க மாநில பிரச்சார கருப்பு முருகானந்தம் நாங்க எல்லாமே இருந்து மீனவ பிரதிநிதிகளோட சந்திச்சோம். இப்ப எங்க மாநிலத்தோட சந்திச்சிருக்கிறோம். நிச்சயமாக இந்த அரசாங்கத்தோட இப்ப முதல்வர் கூட சொல்லியிருக்காரு, அதனால ஒரு ஆக்கப்பூர்வமாக
நன்றி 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 சார். கேள்வி நேரத்தினுடைய இன்றைய நன்றி நன்றி திரு தங்கவரதாஜன்.
என்னைக்கு மீனவர்களுக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
கேள்வி நேரத்தினுடைய சரி.